வீடியோவா?
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
என் பேர் சுந்தரராஜன். இந்த கோயிலுடைய செயல் அலுவலராக இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்க வந்த இந்த பறவை வந்து ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து தகைவிலான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை. இது கூட்டமாக தான் வாழக்கூடிய ஒரு பறவை. வயல்வெளியில் கிடைக்கக்கூடிய உணவுக்கு, வயல்வெளியில் என்ன கிடைக்கும்? நெல், அரிசி, கீழே கிடக்கிற தானியங்கள்.
தானியங்கள்.
அந்த தானியங்களை தேடி போய் உணவு தீர்த்துட்டு, உணவு தேவையை தீர்த்துட்டு கூட்டமாக அப்படியே இரவுல வந்து மறுபடியும் அதில் கூட்டிலேயே வந்து தங்கிடும். இந்த மாதிரி இப்போ இந்த கோயிலில் வந்து இந்த இடத்துலயும் இன்னும் ஒரு இடத்துலயும் வந்து கூட வந்து கட்டிக்கிட்டு அதுக்குள்ள தங்கிக்குது. இரவு 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சாயந்தரம் 4 மணிக்கு, மாலை 6 மணிக்கு கூட்டமாக அங்கிருந்து சேர்ந்து வரும். நீங்கள் இதை பற்றி தகவல் வேணும்னா பறவைகள் பற்றின புத்தகத்தை தகைவிலான், இதனுடைய பேர் என்னது? தகைவிலான், ஷிஃப்ட் பேர்டுன்னு சொல்லுவாங்க. சரி, அந்த பறவை வந்து நல்ல நல்ல ஒரு சத்தம், ரசிக்கிற மாதிரியான ஒரு சத்தம், கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுட்டு அது வந்து போகும். காலையில் 6 மணிக்கு போனது சாயந்தரம் மறுபடியும் 6 மணிக்கு வரும். வயல்வெளிங்க நம்ம கும்பகோணத்தில் அதிகமான வயல்வெளியில் இருக்கிறதால அந்த பக்கமாக போய் தேடி போட்டு உணவு பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இதுலேயே இந்த கூட்டிலேயே குஞ்சு பொரிச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சமயத்தில் சில குஞ்சு கீழே விழும், அப்புறம் எடுத்து மேலே வச்சோம் அப்படின்னா அது தூக்கி கொண்டு போய், ஆமா இங்கே மேலே ஏன்னா அவருடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவி ஒரு மாதிரியா கட்டுறது அப்படின்னா இது நம்ம எச்சத்துல கட்டுறதா சொல்லுவாங்க.
குஞ்செல்லாம் கீழ.
இன்னும் கொஞ்சம் அதிக தகவல்களுக்கு நீங்க வேற லைப்ரரி புக்ஸை பாருங்க. நீங்க இங்க ஆஃபீஸ்ல உங்களுக்கு மற்ற பறவைகளை பத்தின இது ஒரு பேம்ப்ளெட் இருக்கு. எந்த பள்ளியில படிக்கிறீங்க?
Pums muthupillaimandabam.
அடுத்த முறை வந்தீங்கன்னா ஒரு பேம்ப்ளெட் ஒன்று இருக்கு, தமிழகத்து பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேம்ப்ளெட் இருக்கு.
ஓகே.
எப்போ வர முடியும் மேடம் உங்களுக்கு?
நீங்க எப்ப சொன்னாலும் வரோம் சார்.
அப்படியா? ஏன்னா இங்கே கொடுத்து வைக்கிறேன், இன்னைக்கு மதியம் கூட கொடுத்து வைக்கிறேன். இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. அதில் மற்ற பறவைகளை பற்றின இது எல்லாமே தமிழ்லேயே இருக்கு. ஆர்வத்துக்கு பாராட்டுகள்.
நன்றி நன்றி.